ஆம்பூர் அடுத்த வடச்சேரி அருள்மிகு சோம சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு மூலவருக்கும் நந்தி பகவானுக்கும் பல்வேறு மூலிகை பொடிகள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. இதை அடுத்து ஆலய மண்டபத்தில் தில்லை நடராஜர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நந்தி வாகனத்தில் உற்சவர் பிரகார வலமும் நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற கிராம பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஜோதியில் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார்.
சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம்.
ஹரஹர நம பார்வதீபதே.
அடியவனாயிருப்பவர்க்கே துன்பமும் வராது. செங்கரும்பில் எங்கும் இருந்து சட்டனை வைத்தாய்.
சிவாய நம. ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவாய நம. ஓம் நம சிவாய, சிவாய நம. ஓம் நம சிவாய.